Theni. தேனின்னு சொன்னதும் நம்ம எல்லார் மனசுலையும் வரக்கூடிய விஷயம், இது ஒரு பசுமையான இயற்கை எழில் சூழ்ந்த மாவட்டம். இந்த மாவட்டம் நாலு திசைகளிலும் மலைகளால் பாதுகாக்கப்படுது. இந்த மாவட்டத்தில் சுற்றி பார்க்க தொட்டி பாலம், மேகமலை, சுருளி அருவி, கும்பக்கரை அருவி, இது மாதிரி நிறையா இடங்கள் கொட்டி கிடக்கு. இது மாதிரியான ஒரு அழகான மாவட்டத்தை சுற்றி பார்க்கணுன்னா என் கூட சேர்ந்து இந்த பயணத்துக்கு நீங்களும் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம vlog எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா மாப்பிள்ள?
Theni மாவட்டம் சின் சின்னமனூர் பக்கத்தில் பூமலைக்குண்டு கிராமம்.
சீலையம்பட்டி.
இதுதான் எங்கள் ஊர். அங்கேருந்து நம்ம இப்போ வந்து சீலையம்பட்டி ஆற்றுக்கு போக போகிறோம். ஒரு நிமிஷம், நம்ம கூட Sura boys, Coimbatore arts college Sura boys இருக்காங்க பாருங்க. அதுதான் நம்ம பாய்ஸ்.
இப்போ நாங்கள் வந்து அப்படியே நேராக ஆற்றுக்கு போயிட்டு அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். ஒன்றும் இல்லை, தண்ணி இருக்கும்.
ஆற்றுல தண்ணி தான் இருக்கும்.
ஆ தெரியும்டா நீ இந்த காமெடி பண்ணவனே.
வேப்பம்பட்டி அடுத்து வரப்போகிற ஊர். சரியா, நம்ம சொந்தக்கார ஊர் தான். பார்ப்போம்.
சொந்தக்கார ஊரு.
எஸ்,
மாடை அவுத்து விடுவாங்க. அந்த கார் நிற்கிதுல,
இதுதான் Theni மலை மாடுகள். இது என்னன்னா, இது யூஸுங்கிறத விட இது பாரம்பரியம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை,
வாரா கார்காரன்
அழியாம இருக்கு.
அவன் போகிற மாதிரியே போய் நிற்கிறான் தெரியாது.
அழியாமல் இருக்கும். இந்த முன்னாடி போகிறத ஜல்லிக்கட்டு மாடு காளை. குத்துதே குத்துதே. நமக்கு நேராக இருக்கிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள். அந்த மலைக்கு அங்கிட்டு அப்படியே கேரளா இடுக்கி மாவட்டம் வந்துடும்.
இதுதான் வந்து சீலையம்பட்டி ஆறு. இப்படி அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
இதுதான் தட்டி எடு தட்டி எடு மாம்சு. இதுதான் சீலையம்பட்டி ஆறு, முல்லை பெரியார் ஆறு, கேரளாலேருந்து வர ஆறு. ஒரு நிமிஷம் லே, வண்டியை ஓரம் போட்டு எல்லா பொருளும் எடுத்துட்டு வந்துருங்க, ஒரு பொருள் இருக்கக்கூடாது. சாவி எல்லாம் சரியா. இது வந்து தே பிரபல முல்லை பெரியார் டேம், கேரளா. ஆடாடாடாடா, இதுதான் எங்க சீம் மாமா. அங்கேயே தோட்டத்தை நிறுத்தின ஒரு ஆள்னு காணுது.
ஏ ஷாம்பு இருக்குல்ல, அடி வாங்குறதெல்லாம் சரி, ஷாம்பு.
பத்து சாம்பு பத்து சாம்பு வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ நாங்கள் வந்து இந்த ஆற்றுல அருமையாக ஒரு குளியல போட்டு மேலே வந்துட்டோம்.
ஏலா
இப்போ துளசி, இந்த ஆறு எங்கிருந்து வருது?
ஆ இது வந்து குமுளி கேரளால இருந்து வருது, முல்லை பெரியார் டேமு. இது வந்து முல்லை பெரியார் இது.
இப்போ ரீசெண்டாக இந்த கேரளால பிரச்சனை கூட வந்துச்சு.
ஆமா, தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் வர பிரச்சனை இந்த ஆத்துனாலதான் அதிக பிரச்சனை வரும்.
ஆ அப்புறம்
தண்ணி தரமாட்டாங்கம்பாங்க. ஆனா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த ஆத்துல தண்ணி வரும்.
ஆனால் இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் ஓகே தானே? இப்போல்லாம் வந்து
அது நான் அது நமக்கு தெரியல, ஆனா நார்மலா பிரச்சனை ஓடிட்டே இருக்கும்,
இது இது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஏதோ தண்ணி வந்துட்டே இருக்குன்னு சொன்னீங்க, நிற்காது.
தண்ணி ஓடிட்டே தான் இருக்கும், நிற்காது. அவங்க அப்படியே இது போய் வைகை டேமு, வைகை டேம்லேருந்து தண்ணி திறந்தா திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, ராமநாதபுரம் வழியாக கடலில் கலந்துரும்.
இது எந்தெந்த ஊருக்கு போகுது இந்த தண்ணி? Okay okay.
தண்ணி திறக்கலன்னா கிடச்சுன்னா நல்லா தண்ணி போகும். அப்படியே இப்போ நாங்கள் குளிச்சு முடிச்சிட்டோம். அடுத்து ஊரை நோக்கி படையெடுக்க போகிறோம். போயிட்டு மஞ்சள் நீர் விளையாட்டு போகிறோம், மஞ்சள் நீர் விடுறோம், ஜாலி பண்ணுறோம். எப்போ பார்த்தாலும் ஒரே போஸ்ட், அக்கில் கட்டி வந்த மாதிரி கையை தூக்கிட்டான்னு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கலான்னா வரமாட்றாங்க. இவன் எவ்வளோ அழகாக ஐஃபோன்லேயே கேமராலேயே ஃபோட்டோ எடுத்தாலும் பிளர்ராக ஃபில்ட்ரு பண்ணி மாக்கா போடுவான். இந்த மலை இருக்கா, இங்கிட்டு இருக்கிறது நார்த் சைட்ல கொடைக்கானல் மலை, வெஸ்ட் சைட்ல போடி, மூணார், இடுக்கி மலை.
ஆ
அப்படியே பின்னாடி சவுத் சைட்ல பின்னாடி உங்களுக்கு பின்னாடி பக்கம் குமுளி சபரிமலை.
ஆ ஆ
அதே நமக்கு கிழக்கு பக்கம் ஈஸ்ட் இந்த சின்ன சின்ன குன்றுகளா தெரியறது வந்து வருஷநாடு மலைகள். தேனியை சுத்தி நாலுமே பேரிகார்டு மாதிரி மலை.
நான் வெளியே போறதுக்கு வர்றதுக்கு ஒரு ஒரு இடத்துல தான் போகணும்.
ஒரே தமிழ்நாட்டுல இருந்து தேனிக்கு வரணும்னா ஒரே வழி பெரியகுளம் தேவதானப்பட்டி வழியா வர முடியும். கேரளாவுக்கு போகணும்னா மூணு மலை வழிகளா போகலாம். போடிமெட்டு, குமிளி, கம்பமெட்டு, இந்த மூணு வழியா கேரளாவுக்கு போய் ஜாயின் ஆகும்.
பூமலைக்குண்டு கிராமத்தோட மஞ்சள் நீராட்டு விழாவை முடிச்சுட்டு சின்னமனூருக்கு மினி பஸ் வழியா நாங்க கிளம்பிட்டோம். சின்னமனூர் போய் சின்னமனூர்ல இருந்து மறுபடியும் உத்தமபாளையத்துக்கு ஒரு பஸ் மாறி போனோம். உத்தமபாளையத்திலிருந்து கோம்பை போறதுக்கு பஸ் சர்வீஸ் இல்லை. எதனால அப்படின்னா அந்த தேர் வந்து ரோட்லயே நிறுத்தி வச்சிருப்பாங்க, அதனால பஸ் கிடையாது. கோம்பையிலிருந்து இறங்கி கொஞ்ச தூரம் நடந்து போனோன்னே ரோட்டு மேல பிரம்மாண்டமா தேர் நிறுத்தி வச்சிருந்தாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போனோம்னா துரைய கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
துரை அப்படிங்கிறவரு ஊர் தலைவர்ன்னு கூட சொல்லலாம். அவரை கூட்டிட்டு வந்து தேர் முன்னாடி மரியாதை செலுத்தி அதுக்கப்புறம் தான் தேர் பவனியை ஆரம்பிக்கிறாங்க.
ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோவிலுக்கு வந்து தேருக்கு வந்திருக்கேன். தேரை பார்க்கறதுக்கே பயங்கரமா பெரிய தேரு. இப்ப வந்து அதாவது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் இழுக்கிறாங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி இருந்த தேரை இப்போ உயரம் அதிகமா இருக்கு. கண்ட்ரோல் பண்றது இந்த மாதிரி ஏதோ ஒரு சில பிரச்சனைகள்னால அது வந்து ஒரு பத்து அடி பக்கம் குறைச்சிருக்காங்க. தேரை இழுத்துட்டு போறதுக்கு ஏகப்பட்ட டீம் வந்து வேலை செய்யறாங்க. முட்டு கட்ட போறவங்க, அப்புறம் இந்த மூங்கில் குச்சி வச்சுட்டு ஒரு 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 குழு ஒன்று கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க வந்து வண்டியை நவுத்தி கொடுக்கறதுக்கு ஏதோ உதவி பண்ணுவாங்களாம். அது எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காக தான் நானே நின்னுட்டு இருக்கேன்.
சன்னக்கலை நம்ம தேவேந்திர குல பொதுமக்களுக்குரிய சன்னக்கலை, தேரை நகட்டக்கூடியது பாரம்பரியமான விஷயம் இது.
என்னண்ணே? ஓகேண்ணா.
சன்னை கட்டை போட்டு தேர் தேரோட்டி தேரோட்டிகள் இது இந்த ஆமா ஆமா தேரை தூக்கி சன்னக்கலை அடிக்கட்டை அடக்கட்டை என்ன போட்டாங்க, அது சன்னக்கட்டை.
ஓ, தேரை வந்து நகர்த்தி கொடுக்கறதுக்காக இந்த விஷயம் சரிண்ணே. ஓகே ஓகேண்ணா.
சன்னக்கட்டை அடக்கட்டை இதெல்லாம் சன்ன கலைகள். இது இந்த பக்கம் ஏழு பேர் அந்த பக்கம் ஏழு பேர் ஏறி புஷ் பண்ணி தேரை நகட்டி விடுவாங்க. அதுக்கு பிறகு தான் தேர் அங்க போகும்.
மேல சன்னூராச்சு.
<laughs>
அதை நகலணும்ல அந்த பலகை, அந்த சக்கரம். அதனால மேலே ஏறி நகட்டி அந்த வெள்ளை பலகை வச்சு அதை ஏறி.